பத்தி செலவு செலவுல மலையத்தை மாற்ற போறோம் புரட்சிகள் உருவாக்க சொல்கிறேன்னா முதலாவதாக ஸ்மார்ட் கிளாஸ் பற்றி பேசியிருந்தாங்க நன்றியோடு இருக்கணும் இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வந்து இலங்கை அரசாங்கம் கட்டுறது கிடையாது ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு நன்கொடு அதனால இந்த தருணத்தில் அரசாங்க சார்பாகவும் சரி மலையக மக்கள் சார்பாகவும் சரி நான் இந்திய அரசாங்கத்துக்கும் இந்திய மக்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டாவது விஷயம் இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இருக்குது கவுர் அமைச்சர் இங்கே இல்லை ஆனால் கட்டாயம் ஒரு பதில் நான் நம்புகிறேன் எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா ஸ்மார்ட் கிளாஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அவங்க காமிச்சிருக்க பட்ஜெட்டில் இரநூத்தி அறுபத்தி ஆறு மில்லியன் தொகை காமிக்கப்படல அப்படி இருக்கும்போது எப்படி அந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸை கட்டுவாங்கன்னு தான் எனக்கு ஒரு கேள்வி இல்லை அதை சரி கட்டாவிட்டால் கட்டாயம் நம்மளுக்கு அந்த ப்ரொசீஜரில் ஒரு பிரச்சனை வரும் ஸ்மார்ட் கிளாஸும் கிடைக்கிறது கிடைக்காம போயிடும் தயவு செய்து அமைச்சர் அதை பார்க்க பார்க்கணுன்னு ஒரு கோரிக்கை விடுறது அதே மாதிரி இன்னொரு விஷயம் இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி அவர்கள் வந்து அழகாக பேசி சொல்லியிருந்தாரு ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் நாங்கள் வழங்க போகிறோம் தோற்ற தொழிலாளர்களுக்கு எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு மட்டும் இல்ல இங்கே உட்கார்ந்து ஆளுங்கட்சியில் இருக்க அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்ட குறிப்பாக மலையக பிரதிநிதிகள் கிட்ட ஏங்க நாங்க ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்குவோம்னு சொல்லும் போது நீங்க சொன்னீங்க ஜீவன் தொண்டுமான் காட்டி கொடுக்கறாரு நாங்க வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு ரூபா வழங்கணும்னு அது எப்படி இப்ப ஜனாதிபதி ஆயிரத்தி எழுநூறு ரூபான்னு சொன்னோடனே உடனே வா வெல்டன் அது எப்படிங்க சாத்தியம் அது தப்பு தானே என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்க எல்லார்கிட்ட ஒரு விஷயம் வெளிப்படையா சொல்றேன் அது வந்து ப்ரைவேட் செக்டர் ஆர்பிசிஸ் ரீஜனல் பிளான்டேஷன் கம்பெனிஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் நெகோஷியேட் பண்ணி தான் சம்பளத்தை உயர்த்தணும் நாங்கள் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம்னு சொல்லும் போது நாங்கள் சொல்லியிருந்த விஷயம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளமும் முந்நூற்றி ஐம்பது ரூபா ஊக்குவிப்பு தொகை அடிப்படையில் வருவோன்னு ஆனால் அப்போ நாங்கள் இந்த ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளத்தை வழங்கணும்னு நினைக்கும் போது கூட கம்பெனியோட பேசிக்க வேலை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அதாவது அடிப்படை சம்பளம் பேசிக் சேலரி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாக்கு அதிகரிச்சோம் இப்போ நான் சவாலே விடுறேன் ஜனாதிபதி மட்டும் இல்லை யார் வேணாலும் முடிஞ்சால் நீங்கள் பெருந்தோட்ட கிட்ட பேசி ஒரு ரூபா அதிகரித்துக்கு காவிங்க பார்ப்போம் அடிப்படை சம்பளத்தில் ஏன்னா எங்களுக்கு தெரியாது எவ்வளோ கஷ்டம்னு பெருந்தோட்டத்துறையை பொறுத்த வரைக்கும் நான் இதை ஆரம்பத்தில் இருந்து சொல்லிகிட்ருக்கேன் மலையக மக்கள் வந்து இலங்கை நாட்டின் பிரஜைகளாக நடத்தப்படல மலையக மக்கள் வந்து பெருந்தோட்ட நிறுவனத்தின் பிரஜைகளாக தான் இருக்காங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெருந்தோட்ட பெருந்தோட்ட பிரஜை பெருந்தோட்ட நிறுவனத்தோட முகாமையாளர் தான் அதுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் பர்மிஷன் கொடுத்தாகும் அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தில் அரசாங்கம் தலையிடணும் அது நிரந்தர தீர்வு நான் ஏன் இதை இங்கே சொல்றேன்னா இங்கே இருக்க மலையக பிரதிகள் கிட்டேயும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் நீங்கள் என்னதான் என்ன விமர்சிச்சாலும் கடந்த அரசாங்கத்தை குறை சொன்னாலும் இது வரைக்கும் வந்திருக்க அரசாங்கம் எல்லாத்தையும் தப்பு சொன்னாலும் நான் வந்து உங்கள்கிட்ட முழுமையாக ஒரு ஆலோசனையாக தான் கொடுக்குறேன் நிரந்தர தீர்வுகளை எடுங்க இப்ப என்ன திட்டுறனால மலையக மக்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போகிறது கடந்த ஜனாதி கடந்த அரசாங்கத்தில் இருந்த ஜனாதிபதியை விமர்சிக்கிறதுனால மலையக மக்கள் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றமும் வரப்போறது கிடையாது தீர்வுகளை நோக்கி நீங்கள் பயணிங்க நாங்களும் உதவி செய்கிறோம் தானே நான் சொல்கிறேன் இப்போ இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இந்த அழகான ஒரு கண்கட்டி வித்தை நான் ஏன் இதை சொல்கிறேன்னா கௌரவர் ஜனாதிபதி அவர்கள் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்கணும்னு சொன்னார் அதே மாதிரி நான் பார்த்தேன் ஆயிரத்தி எட்நூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு வழங்கியிருக்காங்க அதாவது உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் வரவேற்க வேண்டிய விஷயம் நான் இல்லைன்னு சொல்லுவேன் ஆனால் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன் இந்த ஆயிரத்தி எட்நூறு மில்லியன் எங்க இருந்து வந்துச்சு நான் வந்து கடந்த அரசாங்கத்துல அமைச்சராக இருக்கும் போது நாலாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கீடு இருந்துச்சு காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு அதாவது அந்த காணி உரிமை திட்டத்துக்கு அப்படி இருக்கும்போது எங்களுக்கு அதுல தெரிய வந்துச்சு ரெண்டாயிரம் மில்லியனை தான் எங்களால் காணி உரிமை பத்திரங்களை வழங்க முடியும் பாக்கி ரெண்டாயிரம் மில்லியனை நாங்கள் வந்து உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு பாவிப்போம் ஆனால் அந்த ரெண்டாயிரம் மில்லியன் ஏற்கனவே கடந்த அமைச்சி கடந்த அரசாங்கத்துல நான் அமைச்சராக இருக்கும்போது இருந்திருக்கு அதில் கொடுத்த ப்ராஜெக்ட் எல்லாரையும் பாதியில் நிப்பாத்திட்டு இதுக்கு ஆதாரம் அந்தந்த ஏஜி ஆஃபீஸ் கிட்ட மக்களே போய் விசாரிச்சிருக்காங்க நாங்கள் வந்து அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுத்தோம் கல்விக்கு தான் கொடுத்தோம் அந்த ப்ராஜெக்ட் எல்லாரையும் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு இப்போ திருப்பி கொண்டு வந்திருக்கீங்க பிரச்சனை இல்லை ஒரே ஒரு சின்ன கோரிக்கை இதில் இதை வச்சு இந்த சலுகை ரீதியான திட்டங்களை கொண்டு வரதுக்கு பதிலாக இந்த ஆயிரத்தி எட்நூறு மில்லியனை நீங்கள் வந்து சுகாதாரத்துக்கும் கல்விக்கும் பயன்படுத்துகிறா கட்டாயம் ஒரு பெரிய மாற்றம் வரும் ஆனால் அது நம்மளுக்கு நம்மை நம்ம எதிர்பார்க்குற மாற்றத்தை விட மிக சிறந்த மாற்றம் எதுனா மக்களுக்கு காணி உரிமை வழங்கும் நாங்கள் இதை ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தோம் கடந்த வருஷம் உண்மைக்கும் நிறைய கஷ்டப்பட்டோம் இந்த காணி உரிமை வழங்குற விஷயத்தில் கேபினெட்லையும் நாங்கள் அமைச்சரவையிலையும் நாங்கள் அதுக்கு அனுமதி எடுத்திருக்கோம் இப்போ ஒரு சின்ன உதாரணம் எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல கௌரவ ஜனாதிபதி அனுரகுமாரதி தசநாயக் அவர்கள் வந்து தலைவாக்களில் சொன்னார் மக்களுக்கு காணி உரிமை வழங்கி ஆகும் ஆனால் எங்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் எந்த இடத்துலையும் தெரியல அந்த காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு நிதி ஒதுக்கீடு எங்கே இருக்குது அது யாராச்சும் கட்டாயம் தெளிவுபடுத்தியாகும் நான் ஏன் இதை சொல்கிறேன்னா இன்னைக்கு நம்ம நாட்டை வரைக்கும் ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் ஹெக்டர் இருக்குது இதை நாங்கள் பல்வேறு தடவை சொல்லியிருக்கோம் இந்த பெருந்தோட்ட பகுதியை எடுத்துக்கிட்டோம் அந்த பெருந்தோட்ட பகுதியில் ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் ஹெக்டரில் மக்களுக்கு பத்து பேர்ஸ் மீனி கொடுத்தா கூட நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ஹெக்டர் தான் பயனம் ஆனால் அதனால பெருந்தோட்ட பகுதிக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை ஆனால் மலையக மக்கள் அந்த சமூகத்தின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உருவாங்க நாங்கள் ஏன் இதை சொல்கிறோன்னா இன்றைக்கி வந்து இப்போ எனக்கு முன்னால் பேசின உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருந்தாரு அவங்க அந்த லைன் ரூமில் வாழ்கிறாங்க ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது லைன் ரூமாக இருந்தாலும் தனி வீடு திட்டமாக இருந்தாலும் அதில் இருக்க ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா அந்த தோட்டத்தில் வேலை செஞ்சால் மட்டும்தான் அங்கே வாழ முடியும் தோட்டத்தில் வேலை செய்யலைன்னா அங்கே இருக்க முகாமையாளர் மேனேஜர் அவங்க வந்து அங்கே இரு அந்த நபரை வந்து வெளியால் தான் சொல்கிறாங்க அவங்க எப்படி வெளியால இருக்க முடியும் பரம்பரை பரம்பரையாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க நான் நே அதை சொல்கிறே நான் இன்னைக்கு இந்த பாராளுமன்றத்தில் இந்த சபையில் பல்வேறு இனத்தை சார்ந்த மக்கள் நம்ம இங்கே இருக்கோம் ஆனால் நம்ம எல்லாருக்கும் இருக்க ஒரே அடையாளம் இலங்கை அது எதிர்கட்சியில் கூட வைத்தர் அவர்கள் இருக்காரு அவரு அவர் அவரோட அவரோட அவரு அவரை நான் மதிக்கிறேன் அதே நேரத்தில் ஒரு விஷயம் சொன்னார் மலையக மக்கள் வந்து கப்பல்ல இருந்து இங்கே வந்தவங்க அவங்க அவங்களும் அவங்க வந்து வெளியாக அதை எங்களால் ஏற்றுக்க முடியாது ஆனால் அது சம்பந்தமாக நாங்கள் ஆக்ரோஷப்பட போகிறதில்லை கோபப்பட போறது இல்லை காரணம் என்னென்னா இன்னைக்கு மற்றவங்க நினைக்கிறது தான் அவர் சொல்லிருக்க இன்றைக்கி நிறையா பேர் வந்து இன்னும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் இலங்கை நாட்டின் பிரஜைகள் நிறையா பேர் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள் வந்து இருந்து தான் வந்திருக்கோம் நாங்கள் இந்தியர்கள் தான் அது தப்பு இரநூறு வருஷம் நாங்கள் இங்கே வாழ்ந்துருக்கோம் இன்னைக்கு இந்த நாட்டில் இலவச கல்வி கிடைச்சிருக்குன்னா அது மலையக மக்களோட ரத்தமும் தான் இந்த இலவச கல்வி கிடைச்சே தவிர வேற எந்த விதமான வருமானமும் இல்லை அந்த காலத்தில் நீங்கள் எல்லாரும் சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு நம்மளுக்கு டூரிசம் இருக்கு சுற்றுலா இருக்கு நம்மளுக்கு ஃபாரின் ரெமிட்டன்ஸ் இருக்கு நம்மளுக்கு பல்வேறு ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ரெவன்யூ இருக்கு ஆனால் இரநூறு வருஷத்துக்கு முன்னால் நம்மளுக்கு என்ன வருமானம் இருந்துச்சு தேலை ரப்பர் பெருந்தோட்ட பகுதியில இருந்து வந்த வருமானம் மட்டும்தான் இருந்துச்சு இன்னைக்கு கூட இந்த நாட்டோட ஜிடிபி எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் இருந்து வருது ஆனா அதுல வேலை செய்யற மக்கள் அவங்களுக்கு எவ்வளவு சதவீதம் இந்த ஜிடிபியிலிருந்து வழங்குறாங்க வரவு செலவுக்கு இப்ப ஒருத்தர் ஒரு ஒரு உறுப்பினர் அவர்கள் கௌரவத்துக்குரிய உறுப்பினர் அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு சொல்லி இந்த அரசாங்கத்தில் நாங்கள் அதிகமான அளவு நிதி ஒதுக்கீடு மலையக மக்களுக்கு வழங்கி இருக்கோம் அது ஒரு தவறான விஷயம் இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மலையக மக்கள் சம்பந்தமான ஒரு விஷயம் கிட்டத்தட்ட மலையக மக்களுக்கு நிதி ஒதுக்கீடு வழங்கி நிதி ஒதுக்கீடுல அறுபத்தி ஏழு சதவீதம் இந்திய அரசாங்கம் கொடுக்கிற காசு அப்படி இருக்கும் போது மலையக மக்களுக்கு போதுமான அளவு அங்கீகாரம் கிடைக்கலன்னு தான் நான் சொல்ல முடியும் இறுதியாக இந்த வரவு செலவு திட்டமும் இந்த மலையக மக்கள் சம்பந்தமான ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுது எங்க நம்ம எங்க நம்ம இந்த உட்கட்டமைப்பு வசதி எவ்வளவு பண்ணாலும் சரி நம்ம எவ்வளவு வீடுகள் கட்டினாலும் சரி இந்த வீட்டு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடையாது அதனால தான் நான் சொல்கிறேன் நீங்கள் பத்தாயிரம் வீடு கட்டினாலும் சரி இருபதாயிரம் வீடு கட்டினாலும் சரி ஒரு லட்சம் வீடு கட்டினாலும் சரி மலையக மக்களோட வாழ்க்கை மாறாது மாறணும்னா அவங்களுக்கு காணி உரிமை கட்டாயம் வழங்கியாது காணி உரிமை மட்டும் இல்லாமல் கல்விக்கு அதிகமான அளவு முக்கியத்துவம் கொடுத்தாகணும் ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன் இப்ப வீடமைப்புக்கு மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு வழங்கியிருக்காங்க அரசாங்கத்தில் இப்போ ஒரு வீடு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டுறதுக்கு அப்படி பார்த்தா கூட மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் வீட்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு நம்மளால ஆயிரத்தி எரநூத்தி ஐம்பது இல்லாட்டி ஆயிரத்தி முந்நூறு வீடுகள் தான் கட்ட முடியும் ஆனால் ஒரு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு இந்த வருஷம் நாங்கள் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வீடுகள் கட்டுறாங்க பிரச்சனை இல்லை நான் வந்து என்ன சொல்கிறேன் நான் வீடமைப்பு சம்மந்தமாக உங்களை நான் விமர்சிக்க போகிறது கிடையாது ஏன்னா எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் வீடமைப்பு நம்மளுக்கு ஒரு தீர்வு இல்லை தீர்வு நம்மளுக்கு தேவைன்னா கட்டாயம் காணியை பிரித்து மக்களுக்கு கொடுத்தா அது ஒரு நிரந்தர தீர்வு ஏன்னா அந்த காணியை பாவச்சு நாளைக்கு அவங்களோட கல்வித்திறனையும் ஏற்ற முடியும் பல்வேறு விடயங்களில் அவங்களால முன்னால் வந்து நிற்க முடியும் நாங்கள் வந்து அது ஒன்றும் பிச்சையாக கேட்குறோம் அதை நாங்கள் இவ்வளோ நாள் வேலை செஞ்சதுக்கு எங்களோட அங்கீகாரமாக தான் கேட்குறோம் எங்களை பொறுத்த வரைக்கும் கெஞ்சி கேட்டால் பிச்சை துணிஞ்சு கேட்டால் உரிமை நாங்கள் துணிஞ்சு தான் கேட்குறோம் காணி உரிமை ஏன்னா இன்னைக்கு வந்து சில நபர்கள் வந்து ஏழு வருஷம் ஒரு இடத்துல உட்கார்ந்து அவங்களுக்கு வந்து காணி வழங்குறாங்க நாங்கள் இருநூறு வருஷம் இங்கே வாழ்ந்துருக்கோம் அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு தெரியணும் இன்னொரு விஷயமும் இருக்கு நிறைய விஷ் நிறைய பேருக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் இருக்கு இன்னைக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் சொல்லியிருக்காங்க ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்குறாங்க நான் ஏற்கனவே சம்பள பிரச்சனையை பற்றி பேசியிருக்கேன் நான் என்ன சொல்கிறேன் ஒரு நிரந்தர தீர்வு வரணுன்னா இந்த ஏழை விடுறத நிப்பாட்டும் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏன்னா நீங்களும் ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டுரூவா சொன்னீங்க ஆனால் கடவுள் எப்படி வேலை செய்கிறான்னு பாருங்கள் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டுருவான்னு சொன்னவரே ஆயிரத்தி எழுநூறுவான்னு சொல்ல வச்சுட்டாங்க அதான் அரசியல்னு அனுப்ப ஏன்னா ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு வேடிக்கையான விஷயம் இந்த வரவு செலவு திட்டத்தை பார்த்தோம் தான் எனக்கும் அது தெரிஞ்சிச்சு அறுபத்தி அஞ்சு வருஷம் சோஷியலிசத்தை நீங்கள் கட்டி காத்தீங்க ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டெல்லாம் லிபரலைஸ் பண்ணி ஃபுல்லாக லிபரலிசம் தான் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க ஆனால் அதே நேரம் இந்த வீடமைப்பு சம்மந்தமாக இன்னொரு விஷயமும் சொன்னாங்க ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் வந்து வீடு கட்டலன்னு அது ஒரு தவறான விஷயம் நான் ஏன் இதை சொல்கிறேன்னா சரி ஒரு தீர்வு எடுக்கணுன்னா இன்னொருத்தரை தாழ்த்தி தான் இன்னொருத்தர் வந்து பண்ணவே இல்லை அப்படி சொல்லி தான் தீர்வு எடுக்கணும்னு அவசியம் இல்லை நீங்கள் வந்து அமைச்சு உங்கள் கிட்டே இருக்குது நீங்கள் போய் எடுத்து பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் இருந்து அறுபத்தி ஆறாயிரம் வீடுகள் கட்டப்பட்டிருக்கு பனி வீடுகள் அதில் பதினைஞ்சாயிரம் வீடுகளுக்கு மட்டும்தான் காணி உறுதி பத்திரங்கள் இருக்குது பாக்கி ஐம்பதாயிரத்துக்கு கட்டாயம் வழங்கி ஆகணும் அது நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன் ஏன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பல்வேறு அரசாங்கங்கள் வந்திருக்கு பல்வேறு ஜனாதிபதிகள் வந்திருக்காங்க பல்வேறு அமைச்சர்களும் இருந்திருக்காங்க ஆனால் நீங்கள் எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி என்னதான் என்னதான் நம்ம வந்து இவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சாலும் என்னதான் இவ்வளோ மாற்றங்கள் கொண்டாந்தாலும் ஏன் ஒரு நிரந்தர மாற்றம் மலையக மக்களுக்கு வரல ஆனால் அதுலேயும் நான் சொல்கிறேன் அது நீங்கள் பார்க்குற கண் பார்வை தான் தப்பே தவிர அங்கே உனக்கு நடக்கிற விஷயம் வேறு ஏன்னா நீங்கள் எல்லாரும் பாருங்க நான் போன பாராளுமன்ற அமர்வுகளையும் நான் எடுத்து சொல்லியிருந்தேன் மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் மலையக சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் தான் தோட்டத்தொழில ஈடுபடுறாங்க பாக்கி தொண்ணூறு சதவீதம் வேறு வேறு வேலையை பார்த்துட்ருக்காங்க அவங்களுக்கு தீர்வு என்ன இன்றைக்கி நம்ம அதை தான் கவனிக்கணும் ஆனால் நம்ம இன்னும் தோட்டத் தொழிலாளர்கள் தோட்ட தொழில் அதை வச்சு தான் நம்ம எல்லாரும் அரசியல் பண்ணிகிட்ருக்கோமே தவிர அந்த மலையக சமூகம்னு நம்ம யாரும் பார்க்க மாட்டேங்கிறோம் இப்போ இன்றைக்கி கூட மலையக பிரதிகள் ஆளுங்கட்சியிலையும் இருக்காங்க எதிர்த்தரப்புலையும் இருக்காங்க எங்கள் எல்லோரையும் பொறுத்த வரைக்கும் யார் எந்த கட்சியில் இருந்தாலும் நம்ம ஒரு புரிந்துணர்வுக்கு வந்தாகணும் மலையக மக்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி தான் செயல்பட போகிறோம் அவங்களுக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் மிட் டேர்ம் லாங் டேர்ம் பிளான் போட்டாகும் நாங்கள் அமைச்சரவையில் இருக்கும்போது மலையக சாசனம்னு ஒன்று உருவாக்கணும் அந்த மலையக சாசனத்தை உருவாக்குனது வந்து ஒரு அரசியல்வாதியாக நான் கிடையாது அந்த மலையக சாசனம் அப் கண்ட்ரி சார்ட்டர் அதை உருவாக்குனது புத்திஜீவிகளும் சிவில் சொசைட்டிஸும் எல்லாரும் சேர்ந்து தான் உருவாக்கணும் அதில் நாங்கள் தெளிவெழுதிருக்கோம் தயவு செய்து கௌரவ சமந்த வித்யாரத்னா அவர்கள் அமைச்சியில் இருக்கிற அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து பாருங்கள் அதுக்கு அமைச்சரவை அங்கீகாரமும் கிடச்சிருக்கு அந்த மலையக சாசனத்தில் தெளிவாக எழுதி இருக்கோம் அஞ்சு வருஷத்தில் என்ன பண்ண முடியும் பதினஞ்சு வருஷத்தில் என்ன பண்ண முடியும் முப்பது வருஷத்தில் என்ன பண்ண முடியும் சேஞ்ச் இஸ் நாட் ஓவர் நைட் இட் டேக்ஸ் டைம் பட் மோர் தேன் டைம் இட் டேக்ஸ் பொலிட்டிக்கல் வில் கன்வெக்ஷன் அண்ட் ரெசிலியன்ஸ் அண்ட் பியாண்ட் ஆல் ஆஃப் சர்டன் ஆஸ்பெக்ட்ஸ் உங்களுக்கு என்ன பிடிக்கிறது உங்களுக்கு என்ன பிடிக்கல அது ரெண்டாவது கட்டும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஆனால் நம்ம ஒரு சமூகத்தை பிரதித்துவப்படுத்துகிறோம் அந்த சமூகம் பின்தங்கின சமூகம்தான் வெறுமனே முப்பது சதவீதம் மன குழந்தைங்களுக்கு தான் ஆக்சஸ் டு குவாலிட்டி எஜுகேஷன் நாற்பது சதவீதமான மக்களுக்கு மட்டும்தான் ஆக்சஸ் டு குவாலிட்டி ஹெல்த் கேர் ஆனால் இதை நாங்கள் சொன்னால் உடனே யாராச்சும் சொல்லுவாங்க ஹா அது உங்களால் தானே நீங்கள் தானே இவ்வளோ காலமாக இருந்திருக்கீங்க மலையோ வரலாறு என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுவேன் உண்மையான விடயம் உண்மையான விடயம் வந்து அங்கே அங்கே இருக்கிறதில் பெரிய பிரச்சனை பெருந்தோட்ட நிறுவனத்தின் ஆதிக்கம் ஒரு அரசாங்கமாக அதை நீங்கள் உடைக்க பாருங்கள் முழுமையான ஆதரவை நாங்கள் கொடுக்குறோம் காணி உரிமை வழங்குறேன்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு நான் பச்சை பட்டன் அழுத்தி நான் ஆதரவு கொடுக்குறேன் ஆனால் அது எப்படி கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள் அதே மாதிரி கடந்த பாராளுமன்ற அமர் அமர் உள்ள கௌரவ அமைச்சர் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் எனக்கு வந்து இந்த ஒரு தீர்வு எடுக்கணும் தான் ஆசையை தவிர நான் வந்து உங்களை தாழ்த்தி பேசணும் உங்களை வந்து விமர்சிக்கணும் அது இன்னும் கிடையாது அதனால நீங்கள் சொன்ன வார்த்தையில நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்க ஜீவன் தொண்டமான உங்களுக்கு பேசுறதுக்கு அருகதை கிடையாது கௌரவ அமைச்சர் அவர்களே நான் வாக்கு கேட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன் ரெண்டாவது முறை நீங்கள் வாக்கு கேட்காம தேசிய தேசியப்பட்டியலில் வந்து உட்காந்துருக்கீங்க யாருக்கு அருகதாக இருக்குதுன்னு மக்கள் தீர்மானிக்கட்டும் அது மட்டும் இல்லாமல் எனக்கு உங்களை விமர்சிக்கணும்னு இஷ்டம் இல்லை அரசாங்கத்தை விமர்சிக்கணும்னு இஷ்டம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த ஆலோசனை வழங்க முடியும் நாங்கள் வந்து அந்த அஞ்சு வருஷம் நாங்கள் அரசாங்கத்தில் இருந்தோம் ஒரு வருஷம்தான் அமைச்சராக இருந்தோம் ஆனால் ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது தான் வாய்ப்புகள் நம்ம கண் கண்ணுக்கு தெரியும் நிறைய இடத்துல நாங்களும் நிறைய இடத்துல மாட்டியிருக்கோம் பிரச்சனைகள் தான் ஏன்னா நாங்கள் காணி உரிமை வழங்கணும்னு நினைக்கும் போது உள்ளாரே பிரச்சனை என்ன தான் நாங்கள் வழங்கணும்னு நினச்சாலும் அது அதை செய்ய வேண்டிய சில நபர்கள் வேணும்னே செய்யாமல் விட்டுட்டாங்க ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு உங்கள் கிட்ட மூணு ரெண்டு பெரும்பான்மை இருக்குது உங்களுக்கு ஒரு ஜனாதிபதி அவர்கள் இருக்காரு நல்ல எண்ணம் இருக்குன்னு நான் நம்புகிறேன் அவருக்கு அப்படி இருக்கும்போது கடந்த பாராளுமன்ற கடந்த பாராளுமன்ற அதாவது ஒன்பதாவது பாராளுமன்றத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமாரதி திசநாயக்கா அவர்கள் மனோகணேசன் அவர்கள் இருவருமே சேர்ந்து ஒரு பிரேரணை கொண்டாந்தாங்க மலையக மக்கள் சம்பந்தமா இங்கே விவாதிக்கணும் அந்த பிரேரணையில் நாற்பத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருந்தாங்க நாற்பத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுமே காணியுரிமை வழங்கணும்னு தான் பேசியிருந்தாங்க அப்படி இருக்கும்போது எங்களுக்கு கட்டாயம் இந்த அரசாங்கத்தோட நோக்கம் என்னான்னு தெரிஞ்சாகணும் நீங்கள் காணி உரிமை வழங்குவீங்களா மாட்டீங்களா இல்லாட்டி நீங்கள் தனி வீடுகள் கட்டுறீங்களா மாடி வீடுகள் கட்டுறீங்களா இல்லாட்டி நீங்கள் மக்களை வெளியேற்ற போகிறீங்களா இதே கேள்விதான் நான் போன பாராளுமன்றத்திலையும் கேட்டேன் பதில் சொல்கிறேன்னு சொன்னாங்க இன்னும் எங்களுக்கு பதில் தயவு தயவுசெய்து இதையும் நீங்கள் கருத்தில் எடுத்துக்க அண்ட் அண்ட் ஐ வுட் ஆல்சோ லைக் டு ஒன் ஒன்மோ இஷ்யூ நல்லாட்சி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது காலப்பகுதியில் அந்த காலப்பகுதியில் ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க சபைகளை பிரிக்க அது மட்டும் இல்லாமல் காலிக்கும் நூறேலியாக்கும் ஏஜி ஆஃபீஸர் அதிகரிக்கிறதுக்கு ஒரு தீர்மானம் எடுத்துருந்தோம் ஆனால் அதை அவங்களால செயல்படுத்த முடியும் இப்போ நாங்கள் பாரோ எடுக்கும் போது மூணு வருஷம் போச்சு ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையா உங்களுக்கு தெரியும் கோவிட் பிரச்சனையும் இருந்துச்சு பொருளாதார சிக்கலும் இருந்துச்சு ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் அமைச்சரானேன் முதலாவதாக நாங்கள் பண்ண விஷயம் வந்து நோவுட் என்கிற ஒரு பகுதி நூரேலி மாவட்டத்துக்குள்ள வர நோவுட் என்கிற ஒரு பகுதியில் ஏஜி ஆஃபீஸ் ஒன்று உருவாக்குறதுக்கு தயார் பண்ணணும் ஏற்கனவே இருந்த கேபினெட் டிசிஷன் தான் ஏன்னா அந்த அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மஸ்கேலியா அப்காட் புலியாவத்து பகவந்தலாவை ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க அந்த பகுதியில் அங்கே ஒரு ஏஜி ஆஃபீஸ் கட்டாயம் வரணும்னு எல்லாரோட நோக்கமாக இருந்துச்சு நாங்கள் அதை வந்து உருவாக்கணும் ஆனால் இன்னைக்கு இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு அந்த ஏஜி ஆஃபீஸை வந்து ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷனில் மேலே இருக்க பகுதிக்கு திருப்பி மாற்ற போகிறாங்க அது ஒரு மிகப்பெரிய தவறாக அமையும் தயவுசெய்து இந்த கிட்ட நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் நோவுட் பிரதேச நோவுட் சபையில் இருக்கிற அந்த ஏஜி ஆஃபீஸை மாத்தணும்னு சொல்கிறது ஒரே ஒரு தான் அங்கே போதுமான அளவு ஸ்டாஃப் கிடையாது ஆனால் நீங்களே சிந்திச்சு பாருங்கள் எது சொலபோன்னு அந்த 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 கட்டிடத்துக்கு நீங்கள் வந்து ஒரு நாலு ஸ்டாஃப் போடுறது சுலபமாக இல்லாட்டி ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மாற்றி ரெண்டு லட்சம் மக்கள் நீங்கள் வந்து கஷ்டப்படுத்த போறீங்க அதையும் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கங்க ஏன்னா இது வந்து ஏற்கனவே மக்கள் மத்தியில் ஒரு பெரும் அதிருப்தியை உருவாக்கி இருக்கு மலையக மக்களும் உங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க அப்படி இருக்கும்போது தயவு செய்து அதையும் கருத்தில் எடுத்து நீங்கள் ஒரு ஆராய் குழு நியமிச்சு நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் தேடிப்பாருங்க அங்கே மக்கள் கிட்டே நீங்கள் போய் பேசுங்க அங்கே சிவில் சொசைட்டிஸ் இருக்குது நீங்கள் அவங்கள்டும் போய் பேசுங்க நோவுட் ஏஜி ஆஃபீஸை கட்டாயம் மாற்றணுமா அப்போ உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும் ஆனால் தயவு செய்து அது அந்த தவறை செய்யாது அது மட்டும் இல்லாமல் அந்த ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷன் மேலே வந்து நீங்கள் அங்கே வந்து வாய்ப்புகள் உருவாக்க முடியும் அங்கே இருக்க இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் இளைஞர்கள் இருக்காங்க அவங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்க முடியும் ஒரு வேலை திட்டத்தை கொண்டு வர முடியும் அதை விட்டுட்டு நீங்கள் அங்கே ஒரு ஏஜி ஆஃபீஸ் கொண்டு போனால் நீங்கள் அங்கே அங்கே வேலை செய்கிற ஊழியர்களுக்கு கொடுக்குற அதே சம்பளத்தை தான் இங்கேயும் கொடுக்க போகிறீங்க தயவு அதை மனசில் எடுத்துக்கங்க